Hi friends, welcome to my channel. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, குமுட்டி கீரையை வச்சு ஒரு கடையல் தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு கட்டு குமுட்டி கீரை எடுத்திருக்கேன். அதை பூவு, அதில் உள்ள குச்சி, இதை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். கீரையை மட்டும் ஆஞ்சு எடுத்துக்கலாம். பிஞ்சு தண்டெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஆஞ்சு எடுத்துட்டோம். இது போல் உள்ள பிஞ்சு தண்டெல்லாம் சேர்த்துக்கலாம். பருப்பு வேகும்போது தண்டும் சேர்ந்துடும். இந்த கீரை ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், மருத்துவ குணங்களும் நிறைய இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தண்டெல்லாம் சேர்த்து கடைஞ்சிக்கலாம். ஆஞ்சி எடுத்தாச்சு. தண்ணி சேர்த்து அலசிக்கலாம். கடையலுக்கு தேவையானது பருப்பு ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். 20 சின்ன வெங்காயம், 2 தக்காளி பழம், 4 பச்சை மிளகா. தக்காளியும் வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். பச்சை மிளகாயை கீந்து எடுத்திருக்கேன். கீரையில் மணல்லாம் இருக்கும். நல்லா 2 அலசு அலசி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். சுத்தம் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா 4 பொருளையும் சேர்த்து நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் வேக விட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க கீரையும் சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்தாச்சு, கலந்து விட்டுறலாம். நம்ம சேர்த்த கீரையும் பாசிப்பருப்பும் நல்லா வெந்து வரணும். நல்லா வெந்து வந்த உடனே தண்ணி தனியாக கீரையை தனியாக வடித்து எடுத்துக்கலாம். வடித்து எடுத்துட்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கீரை தனியாக தண்ணி தனியாக இருத்துக்கலாம். இருத்துட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். இருத்துட்டு கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு 2 வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகுளுந்தம் பருப்பு போட்டு பொரிய விடலாம். நம்ம சேர்த்த கடுகுளுந்தம் பருப்பும் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கடைஞ்சி வச்சுருக்க கீரையும் சேர்த்துக்கலாம். இந்த கீரை ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒயிட் ரைஸோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரை வந்து உடல் சூட்டை தணிக்கும், ரத்தத்தை அதிகரிக்கும், ரத்தத்தை சுத்தப்படுத்த உதவும், ரத்தத்தில் சுகரை குறைக்கவும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப்.